கிடைக்காமல் இருக்கும்போது அந்த பட்டதாரிகள் வந்து வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்வதற்கான போராட்டங்களை வந்து மேற்கொள்ளினோம். அப்போ அதை நாங்கள் போராட்ட உரிமையை வந்து பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு பணி நீக்கம் செய்யப்படுதுன்னு சொன்னால் அது எங்களுக்கு முன்னறிவிப்பு இல்லாமல் ஒரு பணி நீக்கம் செய்யப்படுதுன்னு கருதிக்கல நாங்கள் அங்கே எங்களுக்கான அந்த போராட்டங்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது பணி நீக்கம் செய்ய முன்னர் எங்களுக்கான அந்த அறிவிப்பு வந்து கிடைக்கப்பெற வேணும். அப்படி கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் அதற்கு எதிரான போராட்டத்தை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி பதவி உயர்வில் வந்து எங்களுக்கு சம வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு பாதுகாப்பான சுகாதாரமான ஒரு பணிச்சூழல் வந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்போ அது தொடர்பான உரிமைகளுக்கான போராட்டத்தை வந்து நாங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வேலை வாய்ப்புக்கான அந்த வழிகாட்டு, அதாவது பயிற்சிகளை பெறக்கூடிய உரிமைகள் வந்து எங்களுக்கு இருக்கும். அடுத்தது வந்து சம்பளத்துடன் கூடிய அந்த விடுப்புக்கான உரிமை. இப்போ நாங்கள் ஒரு லீவ் ஒன்று எடுக்க போகிறோம்னு சொன்னால் அந்த லீவில் வந்து எங்களுக்கு சம்பளத்துடன் கூடிய அந்த விடுப்பு வந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்போ அது தொடர்பான அந்த போராட்டத்தை வந்து பெற்றுக்கொள்வதற்கான உரிமை வந்து எங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நியாயமான ஊதியத்திற்கான உரிமை, அதாவது எங்களுக்கு வந்து நாங்கள் தனியார் நிறுவனத்திலேயோ அல்லது அரசு நிறுவனத்திலேயோ வேலை செய்கிறோம் என்று சொன்னால் அரசு நிறுவனத்தில் வந்து அப்படியான அந்த சந்தர்ப்பங்கள் இருப்பதில்லை. இருந்தாலும் நாங்கள் தனியார் நிறுவனம் என்று பார்க்கல அங்கே வந்து எங்களுக்கு ஒரு நியாயமான ஊதியம் வந்து கிடைக்கப்பெற வேண்டும். அப்போ அது கிடைக்காத சந்தர்ப்பங்களில் நாங்கள் இந்த போராட்ட உரிமைகளை வந்து மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து நாங்கள் போராட்ட உரிமை என்ற அடிப்படையில் பார்க்கக்கூடிய விடயங்கள். ஸோ அடுத்தது வந்து நாங்கள் பெண்களுக்கான உரிமை என்ற அடிப்படையில் நீங்கள் பெண்களுக்கான உரிமைகள் வந்து எப்படியான உரிமைகளாக இருக்கும் என்றதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். யாராவது? ஓகே, பெண்களுக்கான உரிமை என்ற அடிப்படையில் கல்வி பெறும் உரிமை என்று சொல்லி ஒரு ஆள் போட்டுக்கிறீங்கள். வேற யாராவது? ஓகே, விரும்பிய தொழில் செய்தல். ஓகே, சொத்து உரிமை என்று போட்டுக்கிறீங்கள். ஓகே, அரசியல் உரிமை. அரசியல் உரிமையின் அடிப்படையில் நீங்கள் அந்த பெண்களுக்கான அந்த அரசியல் தொடர்பான உரிமைகளை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வேறு யாராவது? ஓகே, விரும்பிய இடத்துக்கு பயணம் செய்தல்னு சொல்லி போட்டுக்கிறீங்க. ஸோ எனக்கு அது என்னத்தை வந்து நீங்கள் சொல்ல வாரீங்கன்னு சொல்லி விளங்கல. ஸோ பெண்களுக்கான உரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் அதுக்குள்ள வந்து என்ன விடயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
விரும்பிய இடத்திற்கு பயணம் செய்தல்னு போட்டுக்கிறீங்கள். அதில் ஒரு திருத்தம் என்னன்னு சொன்னால், விரும்பிய இடத்துக்கு பாதுகாப்பாக பயணம் செய்வதற்கான உரிமை வந்து பெண்களுக்கு இருக்குது என்ற அடிப்படையில் நாங்கள் அதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, சம உரிமை வந்து போட்டுக்கிறீங்க, அது முக்கியமான ஒன்று. பெண்களினுடைய உரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் சம உரிமை என்றது, அதாவது சமத்துவம் வேணும் என்ற அடிப்படையில் நாங்கள் சமத்துவத்திற்கான உரிமைகள் வந்து பெண்களுக்கு இருக்கின்ற அடிப்படையில் அதை சொல்லலாம். ஓகே, இப்போ நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அதில் பெண்களுக்கான உரிமை என்ற அடிப்படையில் நீங்கள் சொன்ன மாதிரியான அந்த விடயங்களும் வரும். அதே மாதிரி இப்போ நாங்கள் சம ஊதியம் பெறுவதற்கான உரிமை. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு தனியார் நிறுவனத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பெண்களும் வேலை செய்வினம், ஆண்களும் வேலை செய்வினம். ஆனால் ரெண்டு பேருக்குமான அந்த வேலை செய்யக்கூடிய நேரம் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. இப்போ காலையில் 9 மணின்னு சொன்னால் ஈவினிங் வந்து 6 மணி மட்டும் வேலை செய்யணும்னு சொன்னால் அங்கே ஆண்களுக்கான சம்பளம் வந்து பெண்களுக்கான அந்த சம்பளத்தை விட 2 மடங்காக இருக்கும். அப்போ அங்கே அந்த ஊதியம், அதாவது ஊதியம்ன்றது வந்து பிரிவினை வந்து காட்டப்படுது. அப்போ அங்கே சம ஊதியம் வந்து வழங்கப்பட வேணும். அது பெண்களுக்கான உரிமைகளாக இருக்கும். ஒரே மாதிரியான வேலையை தான் வந்து செய்ய போயினோம், ஒரே அளவான நேரத்தில் வந்து வேலை செய்ய போயினோம், ஒரே நிறுவனத்தில் தான் வேலை செய்யணும் என்று பார்க்கல அங்கே ஆண்களுக்கான சம்பளம், அதாவது ஆண்களுக்கான அந்த ஊதியம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அங்கே அந்த இடத்துல வந்து பெண்களுக்கான அந்த உரிமை வந்து மறுக்கப்படுது. அப்போ அதற்கு எதிராக அந்த பெண்களுக்கான உரிமைன்றது நாங்கள்